ஒரு சமூகத்திற்கு எதிராக பெரும் அநீதி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தனி மனிதனுக்கு நடக்கக்கூடிய அநீதியையே பெரும் ஆபத்தாக அழிவாக சொல்லக்கூடிய இந்த மார்க்கம் ஒரு சமூகத்திற்கு எதிராக, அதிலும் பல கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த பூமியிலே உண்மையான ஏக இறைவனாம் அல்லாஹ்வை வணங்கி வழிபடக்கூடிய அந்த நன்மக்கள் வாழக்கூடிய இந்த பூமியிலே ஒன்று ரெண்டல்ல பலவீர பல பலவிதமான அநீதங்கள். அந்த அநீதங்கள் தனிப்பட்ட மனிதனுடைய கருத்துக்களுக்கோ சட்டங்களுக்கோ எதிரானவைகளாக இல்லை. பெரும்பாலும் அல்லாவும் அவன் ரசூலும் அற்புதமான முறையில் இயற்றி தந்த ஷரியத் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தின் சட்டங்களுக்கு எதிரான அநீதம். இது தனிப்பட்ட முறையில உங்க வீட்டு பிரச்சனை எங்க வீட்டு பிரச்சனை, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊரை தாக்கி அநீதம் செய்யறது அப்படின்றது மாதிரி இல்லாம ஒட்டுமொத்தமாக படைத்தவனின் சட்டங்களையும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டியமைத்த அந்த கோட்பாடுகளுக்கு எதிராகவும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அநீதம் சகோதரர்களே. அந்த அநீதத்தை ஒன்று ரெண்டு அல்ல, அதிகார வர்க்கம் எந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறது என்பதை லேசாக நீங்க பிளாஷ்பேக்ல பார்க்கணும் பார்த்தீங்கன்னு சொன்னா, தொடர்ந்த தாக்குதல் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கூட, அதாவது அவர்கள் அந்த அநீதத்தை கட்டவிழ்த்து விடும் போது, அதை ரிலீஸ் செய்யும் போது அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அவகாசம் என்ன எத்தனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மாத காலம்தான். ஒரு மாத காலத்திலேயே ஒரு குறிப்பிட்ட சாராரின் மீது அநீதத்தை கட்டவிழ்த்து விடுவது, தொடர்ந்து அவர்களை பதட்ட நிலையிலேயே வைப்பது, அவர்கள் பதறி துடிக்கக்கூடிய பயத்தை கண்டு இன்முகத்தோடு சைக்கோத்தனமான முறையிலே மகிழ்வது, இப்படித்தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. ஒரு காலகட்டம் வடமாநிலத்தவர், வடமாநிலத்து முஸ்லிம்கள், இந்த வடமாநிலத்தை சார்ந்த பீகார் சம்பந்தப்பட்ட நபர் தான் வந்திருக்கிறார். படிப்பறிவு இல்லாத அந்த ஒரு மைனஸ் பாயிண்டை கையில வைத்துக் கொண்டு முதலில் அந்த மக்களின் மீது அநீதத்தை கட்டவிழ்த்து விட்டது. அந்த மக்கள் எதிர்த்து குரல் கொடுக்க கூட அளவுக்கு குரல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட கல்வியை பெறவில்லை. இன்னும் சொல்ல போனால் தனக்கு அநீதம் நடக்கிறது என்ற அந்த ஒரு செய்தியை கூட தெரியாமல் இருந்தனர் வடமாநில முஸ்லிம்கள். தனக்கு அநீதம் நடக்கிறது அப்படின்றத கூட சில இடங்கள்ல தெரியாத ஒரு நிலையில் இருந்தார்கள். இவர்களுடைய காய் நகர்வு கிட்டத்தட்ட நூறு வருடங்கள் என்று சொல்லப்படுகிறது. இஸ்லாமியத்தை குறிவைத்து, சிறுபான்மை மக்களை குறிவைத்து தனக்கான ஒரு பெரும் ஆளுமையை இந்த இந்திய நாட்டிலே நிலவச் செய்ய வேண்டும் என்ற அவர்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் காய் நகர்த்தலும் சும்மா நேத்தோ முந்தா நாளோ அல்ல, கிட்டத்தட்ட நூறு வருடங்களாக one by one one by one one by one என்று மெல்ல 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 அந்த அநீதத்தின் கோர முகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வடிவமைத்தனர் சகோதரர்களே. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு மூமின் அநீதம் செய்து விட்டானே ஆனால் அவனுடைய இஸ்லாம் அவனை விட்டு போயிடும்.
ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு அநீதம் செய்து விட்டானே ஆனால் அவனுக்குள் இருக்கக்கூடிய இபாதத்துக்குள் கூட கேள்விக்குறியாகிவிடும். அதுதான் இந்த மார்க்கத்தினுடைய நிலையான சட்டம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே சொல்வார்கள், ஒரு மூமினுடைய உயிர் எந்த அளவுக்கு, ஒரு மூமினுடைய மானம் எந்த அளவுக்கு மிக மேலானது என்று சொன்னால், இங்க இருக்கக்கூடிய காபத்து ஷரீஃப் இருக்குது பார், இந்த காபத்து ஷரீஃபை விட ஒரு மூமினுடைய மானமும் ஒரு முஸ்லிமுடைய கண்ணியமும் உயர்ந்தது. அதனாலதான் எவ்வளவு பெரிய ஆஜானுபாகுவான அமல் செய்தவனாக இருந்தாலும் ஒரு மூமினை கேவலப்படுத்த ஒருவன் நினையும் போது அவன் அமல்கள் அனைத்துமே உதிர்ந்து போய் விடுகின்றன, அவனுடைய அமல்கள் அனைத்துமே பொலிவளைந்து போய் விடுகின்றன. அவனுடைய அமல்களை அல்லாஹ் ஹலாக் செய்து விடுகிறான், அழித்து விடுகிறான். சகோதரர்களே, அவர் ஹஜ்ஜுக்கு செய்திருக்கிறார் பரவாயில்லை, உம்ரா செய்திருக்கிறார் பரவாயில்லை, அவன் இத்தன் ரக்கா தொழுதிருக்கிறான் பரவாயில்லை, அவன் செய்த தான தர்மங்கள் முதற்கொண்டு அவன் செய்த அத்தனை அமால்களும் ஒரு முஸ்லிமை கேவலப்படுத்தினான் என்ற ஒரே காரணத்திற்காக அழித்து துவம்சம் செய்யப்படுகிறது. உங்களுக்கு உதாரணமாக நான் சொல்கிறேன், இந்த ரொம்ப கொச்சையான முறையில திருநங்கைகளை பார்த்து ஒன்பது என்று சொல்வார்கள். பாவம் அவங்களுடைய அந்த இயல்பு, ஏன்னா இவனு ஒரு ரொம்ப ஓவரா முத்திடுறான், அவ்வளவுதான். லேசாக அது போல ஒரு தன்மை கொடுக்கப்பட்டவன் தன்னை பொறுமை காத்து சபுர் செய்து இஸ்திக்ஃபார் செய்து தௌபா செய்து தன் உணர்வுகள் இப்படியெல்லாம் தாறுமாறாக மாறுகிறது என்று பலகீனத்தை அல்லாஹ்விடத்தில் சொல்லி முறையிடும் போது நிச்சயமாக அந்த அலிகள் ஹுன்சாக்கள் கூட இறைவனுடைய மாபெரும் கிருபையினால் ஒன்று பெண்ணாகவோ அல்லது ஆணாகவோ மாறிவிடுவர். ஆனா இவங்க என்ன செய்யறது இல்லை, பெரும்பாலான அந்த அலிகள் அதாவது ஹுன்சாக்கள் ஆண்டவனை சார்வதில்லை, மக்களை சார்ந்து வாழ்கின்றனர். தன்னுடைய மனோ இச்சையின் போக்கின்படியே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். ரொம்ப முத்தி போயிடுச்சுன்னு சொன்னா புடவையை உடுத்துக்கிட்டு வெளியில போறான். இந்த மாதிரி மக்களை கூட கேவலப்படுத்துவதை இந்த மார்க்கம் அனுமதிக்கவில்லை. இந்த மாதிரி மக்களை கூட நீங்கள் கண்டீர்களே ஆனால் அவர்களை உள்ளே நுழைய விடாதீர்கள், உங்களோடு இணைய விடாதீர்கள், உங்களுடைய குடும்பத்தாரோடு வரச் செய்யாதீர்கள் என்றுதான் தடை இருக்கிறதே ஒழிய, அவர்களும் மூமீன்கள் என்பதற்காகத்தான் நம்முடைய மூத்த உலமாக்கள் ஃபுகஹாக்கள் சஃப்புகள், அதாவது அணிவகுப்பு இருக்கிறது அல்லவா, தொழுகையின் அணிவகுப்புகள், அந்த அணிவகுப்புகளிலே ஹுன்சாக்கள் பெண்களுக்கு முன்னால் அவர்கள் அந்த அந்த இன இனத்தவர் அந்த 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 ஒரு தன்மை உள்ளவர்கள் நின்று கொள்ளலாம் என்று அவர்களும் சரிக்கு சமமாக பாவிக்கப்பட வேண்டும் என்பதில் இந்த தீனுல் இஸ்லாம் ஒரு அழகான ஒரு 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 அழகான ஒரு வழிகாட்டுதலை ஏற்படுத்தியது. சையதுனா உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் இப்படி ஒரு தன்மை உள்ளவர், அதாவது ஹுன்சாவாக பெண்ணை போல தன்னை ஒரு மாதிரி ஆக்கி கொண்ட அந்த நபருக்கு ஹசரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஜும்மாக்களில் வரக்கூடிய முஸ்லிம்களிடத்திலே பிச்சை எடுத்து, அதாவது கைகளை ஏதாவது கொடுங்கள் என்று நீ தேவையை கேட்டு நீ பெற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்தாங்க. ஏன் காரணம் என்னன்னு சொன்னா, அவன் அநீதி இழைக்கப்பட்டு விடக்கூடாது, அவனுடைய கண்ணியம் குலைக்கப்பட்டு விடக்கூடாது, அவனுடைய மாண்பு மங்கி விடக்கூடாது என்பதில் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள், அவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு மாண்பு மரியாதை ஒண்ணும் கிடையாது. ஆனாலும் ஹலீஃபா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு விஷயத்தில் கூட அநீதம் நடந்து விடக் கூடாது என்பதற்காக மக்கள் தொழு தொழக்கூடிய அந்த பள்ளிவாசல்களின் வெளியில் நின்று உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்களாம். இங்கே பார்த்தீங்க என்று சொன்னா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரே ஒரு நபருக்கு அநீதம் அல்ல, அல்லது ஓராயிரம் நபர்களுக்கு அநீதம் அல்ல. இந்திய முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை யாருக்கா தெரியுமா? இந்திய முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை எத்தனை? எத்தனை? எட்டு கோடி. எட்டு கோடி முஸ்லிம்களுடைய மன உணர்வை, மத உணர்வைக்கு அநீதம் சாட்டப்படுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ சாட்டுறது வந்து வீட்டு பிரச்சனை, நாட்டு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, சொத்து பிரச்சனையில அல்ல. அவன் கை வைப்பது முழுக்க முழுக்க குர்ஆனில் தான். வக்ஃபு என்பது தனி மனித சட்டம் அல்ல, அது அல்லாஹ்வின் சட்டம். வக்ஃபு செய்யக்கூடிய உரிமையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொதுமக்களுக்கு தந்திருக்கிறான். தன்னுடைய ஆகிரத்துடைய வாழ்க்கை நல்லதாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும், தன் கபர் ஒளிமயமாக ஆக வேண்டும் என்பதற்காகவும், தனக்கு சொர்க்கம் கதவு வரை நம்மை கொண்டு நம்முடைய நன்மைகள் சேர்க்க வேண்டும் என்பதற்காகவும் அல்லாவினால் தரப்பட்ட ஒரு சலுகை, அல்லாவினால் தரப்பட்ட மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அருள் கொடைதான் வக்ஃபு. ஒருத்தர் செல்வம் உள்ளவரா இருந்து ஒரு வக்ஃபு செஞ்சிட்டாருன்னா போதும், அவர் கவலைப்படவே தேவையில்லை. நாளைக்கு மறுமை நாள்ல சிரித்த முகத்தோடு சொர்க்கத்திற்கு அந்த வக்ஃபு கொண்டு சேர்த்து விடும். ஏன்னா வக்ஃபு செய்யறதுல ஹலாலான பணமா இருக்கணும், முறையான முறையில வக்ஃபு செய்திருக்கணும். அந்த ஒரு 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 நிபந்தனை மட்டும்தான். இந்த வக்ஃபை நல்ல புரியணும். அல்லாவின் சட்டம் வக்ஃபில் ஒளிந்திருக்கிறது. ரப்புல் ஆலமீனுடைய அந்த ஒரு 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 ஜலாலியத் அதிகாரம் இந்த வக்ஃபில் இருந்திருக்கிறது. அவனுடைய ஆளுமை இந்த வக்ஃபில் இருந்து கொண்டிருக்கிறது. அதோடு கூடி தனி மனித உரிமை இந்த வக்ஃபில் இருக்கிறது. தனி மனித உரிமை, நீங்க வக்ஃபு செய்யலாம், நான் வக்ஃபு செய்யலாம், இவர் வக்ஃபு செய்யலாம், அவர் வக்ஃபு செய்யலாம். மொத்தத்துல என்னுடைய ரப்புடைய திருப்தியை நான் பெறணும், உயர்ந்த சொர்க்கத்தை நான் பெறணுன்றதுக்காக எனக்கு தரப்பட்ட என் ரப்பின் பிச்சை அது. இந்த கேடுகட்ட நாய்கள் ரெண்டில் கை வைக்கின்றன. ஒன்று அல்லாவின் மீது கை வைக்கின்றன, இன்னொன்று எதுல கை வைக்குதுன்னு சொன்னா தனி மனித உரிமை இருக்குது பாருங்க. வக்ஃபு என்று சொல்லக்கூடிய என் உரிமை சொல்லுவாங்க இல்லையா, என் நாடு என் உரிமைன்ற மாதிரி. வக்ஃபுன்றது முஸ்லிம்களுக்கு மட்டுமே சொந்தமான உரிமை. வக்ஃபு என்பது முஸ்லிம்களுக்கு மட்டுமே சொந்தமான உரிமை. அந்த உரிமையில் கை வைத்து அதுல கிடைக்கக்கூடிய ஒரு சில இன்பங்களில் இந்த நாட்டில் தனக்கான வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக அப்பாவி முஸ்லிம்களுடைய இந்த அருமையான சட்டத்தில் இந்த மாப்பாவிகள் கை வைத்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்கள் இன்னைக்கு நேத்தல்ல நம்மள தொடர்றது. நான் சொன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்த ஆட்சி பீடத்தில் அமர்ந்து அதிகாரம் தனக்கு வந்த உடனேயே முஸ்லிம்களுக்கு அவர்கள் செய்த அநீதங்களின் பட்டியல் ஒன்று ஒன்றாக நான் சொல்கிறேன். ஒன்று, பாங்கு சொல்லும் உரிமையை பறித்தது. இன்னொன்று, தொழக்கூடிய உரிமையை பறித்தது. அதாவது கால் பூட்ஸ் காலால எட்டி உதைத்து, நீ இங்க தொழக்கூடாது, எங்க போய் தொழுடா அப்படின்னு சொல்லி பூட்ஸ் காலால எட்டி உதைத்து படைத்தவனின் தொழும் உரிமையை பறித்தது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா முத்தலாக், ஆண்களுக்கென்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்த ஒரு அருமையான உரிமை, ஒரு அருமையான உரிமை. பிடிக்காதவளோடு கருத்தொற்றுமையோடு இல்லாதவளோடு வாழ முடியாது என்ற நிலை வரும்போது ஆண்களுக்கென்று அல்லாவினால் தரப்பட்ட அற்புதமான உரிமையான முத்தலாக்கை முத்தலாக்கை இந்த மூதேவிகள் என்ன செய்தன, கை வைத்தன. அதற்கடுத்து பாத்தீங்கன்னு பாத்தீங்கன்னா ஜீவனாம்சம். ஜீவனாம்சம் என்பது நம்முடைய இஸ்லாத்தில் ஒரு சில நிபந்தனைகளோடு ஒரு காலகட்டம் வரைக்கும் அல்லாஹ்வுடைய சட்டம் ரசூலுடைய சட்டத்தோடு இயங்கக்கூடிய ஒரு சட்டம் தான் ஜீவனாம்சம் என்பது. அந்த ஜீவனாம்சத்தில் அப்படிலாம் கிடையாது, இப்படித்தான் சொல்லி கை வைத்தன. அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மார்க்கம் என்பது இபாதத்துக்கள் செய்வதற்குண்டான சலுகைகளை அள்ளி வழங்குகிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும். ஆனால் அந்த இபாதத்துக்களை செய்யும் போது முறையான வழிகாட்டுதல் தேவை, முறையான அனுஷ்டானங்கள் தேவை என்பதை வரையறுத்து சொன்னது இந்த மார்க்கம். அந்த அனுஷ்டானங்களை சுக்கு நூறா உடைக்கக்கூடிய விதத்துல மஹரமுடைய துணை இல்லாம ஹஜ்ஜு உம்ரா பொம்பளைங்க செய்யலாம்னு சொல்லி சொல்லிட்டான். மஹரமுடைய துணை இல்லாம ஹஜ் உம்ரா கூடாது. டிராவல்ஸ்ல பண்றாங்க, டிராவல்ஸ்ல பண்றான்னா அவ தனி மனித தவறு, அல்லாஹ்வும் ரசூல் அப்படி சொல்லல. ஒரு பொம்பளை தனிப்பட்ட முறையில புறப்பட்டு ஹஜ்ஜுக்கோ உம்ராக்கோ போறத மார்க்கம் விரும்ப கிடையாது. சவாபை தருவதும் தராமல் இருப்பதும் அல்லாஹ்வுடைய அவனுடைய எண்ணத்தை பொறுத்தது, அந்த ரப்புல் ஆலமீனுடைய எண்ணத்தை பொறுத்தது. ஆனா சட்டம், இஸ்லாமிய சட்டம், ஒரு முஸ்லிமான பெண் மஹரமுடைய துணை இல்லாமல், அதாவது கணவன் இல்லாமலோ தந்தை இல்லாமலோ அல்லது மாமன் இல்லாமலோ கூட பிறந்த அண்ணன் தம்பி இல்லாமலோ மகன் இல்லாமலோ அவள் என்ன செய்ய முடியாது, தனித்து பயணம் செய்ய முடியாது. அது உம்ராவாக இருந்தாலும் சரிதான், ஹஜ்ஜாக இருந்தாலும் சரிதான். அதுல கை வச்சான். அப்புறம் பாத்தீங்கன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த ஒரு காவி சங்கி மலத்தின் ட்ரெஸ் போட்டிருக்கான் பாருங்க, மலத்தின் கலர் போல Dress, bulldozer மன்னன், புல்டோசர் அப்படின்ற ஒரு சட்டம். அதாவது யார்ட்டையும் எதையும் கேட்கறது கிடையாது. சம்பந்தப்பட்டவன் எந்த அளவுக்கு அடிமட்ட நிலையில இருந்தாலும் சரி, அவன் வாழ்வாதாரமே அந்த வீடு தான் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, புல்டோசரை விட்டு அடிச்சு நொறுக்கி ஒண்ணும் இல்லாம காலி பண்றது தான் அவங்களுடைய தண்டனையா. புல்டோசர், அதாவது இந்த புல்டோசர் சட்டம் அப்படின்றத விட ஃப்ரௌனுடைய சட்டம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா திரைப்படத்தின் வாயிலாக தீவிரவாத சாயலை பூசினான். அந்த காலம் ஒரு காலம் இருந்துச்சு, நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருப்பேன்.
ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்துல முஸ்லிம்களை காட்டும் போது எப்படி காட்டுவான் தெரியுமா? ஒரு இவ்வளோ பெரிய குல்லாவை போட்டிருப்பான். இந்த சிவாஜி, இந்த எம்ஜிஆர் போன்றவர்கள்லாம் நடிக்கும் போது பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய குல்லாவை போட்டுட்டு ஒரு பண்டாசு கைலி, இந்த கஞ்சி ஊத்துற கைலி இருக்குது பாருங்க, இந்த கட்டம் போட்ட கைலி, அதை போட்டு விட்டு அரையும் குறையுமான ஒரு ஜுப்பா, அது முட்டுக்கு மேலே இருக்காது, முட்டுக்கு கீழே இருக்காது, அப்படி ஒரு அங்கலா ஒரு அங்கஹீனமான ஜுப்பா. அந்த ஜுப்பாவை போட்டுக்கிட்டு ஒரு கொட்டை கையில கொடுத்துருவான். நிறைய தஸ்பி மணியை கழுத்துல போட்டுக்குவான். அவன் நினைச்சுக்கிட்டா முஸ்லீம்கள்லாம் இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு அது என்னத்தையா அவன ஒரு பாட்டை படிக்க சொல்லுவான். முஸ்லீம் மாதிரினா ஒரு ஒரு தாடி, பெரிய தாடி வச்சு விட்டு இல்ல ஒரு ஒரு மாதிரி மறுவெல்லாம் வச்சு விடுவான்னு சொல்லி நம்ம பார்த்தது இல்ல. அந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். கொஞ்சம் ட்ரெண்ட் மாறிச்சு, மக்கள் அதை ஏத்துக்கறல. அதே போல பேசும்போது எப்படி பேசுவானோ தெரியுமா? திரைப்பட வாயிலாக முஸ்லீம்களை காட்டும் போது எப்படி பேசுவாங்க? எப்படி பேசுவான்? நம்மல்கி நிம்மல்கின்னு பேசுவான். முஸ்லீம்களை காட்டும் போது எப்படி காட்டுவான்? அவன் எந்த ஒரு அந்த ஊர்லயே தான் இருப்பாரு. ஆனா முஸ்லீமை காட்டும் போது எப்படி பேசுவான்? அவன் மதுரையில பிறந்தவனா இருப்பான், அவன் திருநெல்வேலியில பிறந்தவனா இருப்பான். திருநெல்வேலி மதுரையெல்லாம் தமிழுக்கு பேர் போன ஊரு. அந்த ஊர்ல பிறந்த முஸ்லீமை காட்டும் போது கூட எப்படி திரைப்படங்கள்ல காட்டுவான் தெரியுமா? நம்மல்கி நிம்மல்கி, நம்ம செஞ்சிடலாம், நம்ம பண்ணிடுவோம், நம்ம பண்ணிடுவான், வந்துடுவான், போயிடுவான், இப்படிதான் காட்டுவான் சகோதரர்களே. கொஞ்ச காலங்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்துக்கு மேல ஸ்டைலிஷா காட்டினா, இது எடுபடல, இந்த பருப்பு வேகல என்ன உடனே ஸ்டைலிஷா காட்டினா முஸ்லீம்கள்னு சொன்னா இப்படித்தான் சொல்லி காட்டும் போது உள்ள ஒரு ஒரு சூழல்ல அவன் கையில எடுத்தது தீவிரவாதம். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா முஸ்லீம்களை தீவிரவாதியா தான் காட்டியிருக்கிறான். நல்லவங்களா, நல்ல செயல் செய்யக்கூடியவங்களா ஒரு சில டைரக்டர்ஸ், அதாவது அந்த படத்தை எடுக்கக்கூடிய மக்கள் வேணா, ஒரு சில மக்கள் முஸ்லிம்களை நல்லவர்களாகவே காட்டியிருக்கிறாங்க. நல்ல தன்மையோடு இந்த மணிவண்ணன் போன்ற அல்லாஹ், அவர் முஸ்லீமா இல்லை, ஆனா முஸ்லீம் மாதிரியே இருந்தார். அவர் முஸ்லீம் இல்ல. இந்த இடத்துல சொல்றதுல நான் பெருமையும் படுறேன். காரணம் என்னன்னு சொன்னா முஸ்லீம்கள் மேல அவ்வளவு சப்போர்ட், ஒரு நாத்திகவாதி தான் அவர். ஆனாலும் இஸ்லாமிய மக்களின் உணர்வுகளை புரிந்து அவர்களுக்கு தக்கவாறு எந்த பாதிப்பும் இல்லாமல் சினிமா எடுத்து பழகியவர் இந்த மணிவண்ணன் என்பவர். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இப்படி ஊடகத்தின் வாயிலாக தீவிரவாத சாயலை பூசப்பட்டது. இந்த கேடுகட்ட அநீதம் செய்தது இந்த ஆட்சியாளர்களுடைய அநீதம். அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஊர்வலத்தின் மூலம் கலவரம், சதுர்த்தி போன்ற நிலைகள்ல நாமளும் இந்த பெருநாக்கெல்லாம் தொலை வந்தோம், ஊர்வலமா தான் வந்தோம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், இது தவிர எதையும் நம்ம பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை, பேசவும் இல்லை. அழகான முறையில தொழுதோம் வந்தோம். அந்த ஊர்வலத்தின் மூலமாக கலவரங்கள் ஏற்படுத்தப்பட்டது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி சொல்லி ஆகணும்னு சொல்லி ஊடகங்கள் வாயிலாக முஸ்லிம்களை நச்சுறுத்தி அச்சுறுத்தி சில பேர் என்ன பண்ணுவான்னு சொன்னா நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லி ஆவுண்டு ஒரு பாயை மிரட்டி அதன் மூலமாக அநீதம் தரப்பட்டது.
அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கே தெரியும், ஹிஜாப் தடை. காவியர்கள் எல்லாரும் என்ன செஞ்சான்னு சொன்னா ஒரு முஸ்லிம் மாணவியை கேவலப்படுத்தி கர்நாடகாவில கேவலப்படுத்தி வரும்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பெண்ணுக்கு சைதனா சைதத்தினா ஜைனப் ரலியல்லாஹுடைய ரத்தம், சுமையா ரலியல்லாஹுடைய ரத்தம் அந்த அம்மாக்கு கொடுத்துருக்கான் போல இருக்கு. உடனே அந்த புள்ள என்ன செஞ்சாண்டா தக்பீர் முழக்கத்தோடு புர்காவோட போனா அது பெரிய சர்ச்சை பொருளாகி உலக ஃபேமஸ் ஆனா அல்லாஹ் அதுல வெற்றியை தான் கொடுத்தான். அது ஹிஜாபுடைய அந்த அநீதம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா லவ் ஜிஹாதுன்னு ஒண்ணு அவனே ஏற்படுத்தி, சும்மா ஏதோ காதலிக்கக்கூடியவன் முஸ்லீம் ஆயிட்டான்னு வச்சுக்கிறோங்க, இவன் லவ் ஜிஹாது பண்றான் அப்படின்னு சொல்லி தவறான ஒரு ஒரு அவதூறை கற்பித்து அப்படி ஒரு அநீதத்தை இஸ்லாமியர்களுக்கு மீது செலுத்தினான். அதுக்கப்புறமா உங்களுக்கே தெரியும், குடியுரிமை திருத்த சட்டம், முஸ்லிம்கள் இங்க வசிப்பதற்கு லாயக்கில்லை என்று மொத்தத்தில். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நீண்ட பட்டியல் இருக்கிறது, ஒன்று ஒன்றாக விலக்கி சொல்ல தேவை கிடையாது. கடைசியில் இப்ப வந்து நிக்கிற சட்டம் தான் வக்ஃபுடைய திருத்த சட்டம். வக்ஃபுடைய திருத்த சட்டம். இந்த வக்ஃபுடைய திருத்த சட்டம் உன் அப்பனோ ஏன் அப்பனோ போடல, இது முழுக்க முழுக்க படைத்தவனால் இயற்றப்பட்டது. நான் சொன்னேன் இல்லையா, இது தனி மனித சட்டம் அல்ல. தனி மனிதனுடைய உரிமையை பறிப்பதும் படைத்தவனான அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த ஒரு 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 அழகான ஒரு கோட்பியலை நாசப்படுத்துவதும் தான் இதில் இருக்கிறது. சகோதரர்களே, எந்த காலத்திலும் அநீதம் நிலைக்காது. எத்தனையோ இந்த உலகத்தில் அநீதம் செய்தவனெல்லாம் அஸ்தமனமாகி போய்விட்ட காலம் இது. ஆனானப்பட்ட பரவனை விட நீ கொடியவனா? ஆனானப்பட்ட நம்ரூதை விட கொடியவனா? இவர்கள் எல்லாம் அநீதத்தின் பிற அநீதத்தின் பிறப்பிடங்கள். நம்ரூத் அநீதம் செய்தார், ஒரே ஒரு ஜீவனுக்கு அநீதம் செய்தார். செய்தனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ற அந்த ஒரு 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 ஜீவனுக்கு அநீதம் செய்தான். அந்த ஒரு தனி மனித உயிருக்கு அவன் செய்த அநீதம் அவனுடைய மரணத்தை அல்லாஹ் எப்படி ஆக்கினான்? ஒரு கொசுவின் மூலமாக ஆக்கினான். இப்படிப்பட்ட அநீதியாளர்களை அழிப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரிய அளவுக்கு படையெல்லாம் எடுப்பதில்லை, பெரிய அளவுக்கு அழிப்பதற்கு பெரிய பெரிய இயந்திரங்களை எல்லாம் தூக்குவதில்லை. அல்லாஹ் ஒற்றை கொசுவை வைத்து அந்த நம்ரூதின் சகாப்தத்தை முடித்தான். சகோதரர்களே, அந்த ஃபிரௌன் அவனுடைய சாம்ராஜ்யத்தை அல்லாஹு தஆலா அநீதம் செய்தான் என்பதற்காக. ஏன்னா அந்த உலகத்துல எத்தனையோ மாற்று மத சகோதரர்கள் எல்லாம் வாழ வச்சிருக்கிறான். தன்னுடைய தனக்கு தனக்கு எதிராக இருந்தவனை எல்லாம் கூட அல்லாஹ் வாழ வச்சிருக்கிறான். ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாப்பா இருக்கிறார் பாருங்க, ஆசர், அவர் காஃபிர் தான், அவரை வாழ வைக்கலையா? எதிர்க்கல, அநீதம் செய்யல. அநீதம் செய்ய ஆரம்பித்தவனை அஸ்தமனம் இல்லாமல் ஆக்குவார். அந்த ஒரு அஸ்தமனம் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாடெங்கும் ஊரெங்கும் உலகெங்கும் இந்த கேடுகட்ட நயவஞ்சக அநீதக்கார அரசை, இந்த ஒன்றிய அரசை எதிர்த்து நாம என்ன செய்யறோம், குரல் கொடுக்கிறோம். அந்த ஒரு அடிப்படையில எல்லா மஹல்லாக்களிலும் கண்டன குரலை கொஞ்ச நேரம் ஜும்மாவுக்கு பிறகு கொடுத்து நம்முடைய பதிவை மற்றவர்களுக்கு ஷேர் செய்து அதன் மூலமாக அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இன்ஷா அல்லாஹ் பணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு அடிப்படையில ஜமாத்துல் உலமாவின் சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஜும்மா தொழுகைக்கு பிறகு எல்லாரும் இருந்திருக்கலாம் இருந்துக்கலாம்ல, அல்லாஹ் உங்களுடைய நேரத்துல பரக்கச் செய்வா.
ஏன்னா இது நமக்கான உரிமை மீட்பு போராட்டம். இது நமக்கான உரிமை மீட்பு போராட்டம். நாளைக்கு நீ இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொன்னா நம்முடைய நிலைமை என்ன? நம்முடைய இதெல்லாம் வந்து வெறுமனே அல்லாஹ்வுடைய சட்டத்தை எதிர்த்து மட்டுமல்ல, நமக்கான குடியுரிமை போராட்டம் இது. அந்த அநீதத்தை எரி எதிர்த்து எப்படி ஒற்றை மனிதனாக ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போராடினார்களோ, அநீதத்தை எதிர்த்து ஹசரத் இப்ராஹிம் என்ற ஒற்றை மனிதர் போராடினார்களோ, அநீதத்தை எடுத்து எதிர்த்து முஹம்மது ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் பெரும் படையாக போராடினார்களோ, அந்த ஒரு அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் போராடுவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதில் வெற்றியை தருவான். அல்லாஹ்வின் மீது பெருமதியான நம்பிக்கை வைப்போம். அல்லாஹ் தானே சொல்கிறான், லா தை அசு மே ரஹ்மத்தில்லா, எந்த காரணத்தை கொண்டு அல்லாஹ்வுடைய அருளில் நீ நிராசை அடைந்து விடாதே என்று சொல்கிறான். அந்த ஒரு அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவுக்கு பிறகு புடை சூழ கீழே நின்று ஒரு சின்ன பதிவை இன்ஷா அல்லாஹ் முழுமையான முறையில கண்டன கண்டன ஆர்ப்பாட்டமான வார்த்தைகளை சொல்லி இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவை விட்டு கலைந்து செல்லுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானா.